Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல தாளிப்பு வடகம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ சின்ன வெங்காயம் அமெரிக்கால 1000 ரூபாய். நம்ம ஊர்ல எவ்வளவு பிரைஸ்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வெங்காயத்தை நல்லா இது போல உரிச்சிட்டு மிக்சியில போட்டு பல்ஸ் மூட்ல வச்சு நல்லா இது போல அரைச்சிடுங்க. அரைச்ச வெங்காயத்துல ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிடுங்க. பிசைஞ்சு வச்ச இந்த வெங்காயத்தை தட்டுல போட்டு நல்லா வெயில்ல ஒரு நாள் ஃபுல்லா காய வைங்க. வெங்காயத்துல தண்ணி நல்லா சொத சொதன்னு இருக்கும். இப்ப காய வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நல்லா பள பளன்னு இருக்கும். 100 கிராம் அளவுக்கு இடிச்ச பூண்டு, ஒரு கையளவு கருவேப்பிலை நல்லா கிள்ளி போட்டுருங்க. 2 ஸ்பூன் சோம்பு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 50 கிராம் கடுகு, 50 கிராம் ஜீரகம், 50 கிராம் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் பெருங்காயம், 50 ml அளவுக்கு விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். அதை இதுல ஊத்திடலாம். இந்த வடகத்துல நல்லெண்ணெய் யூஸ் பண்ணீங்கன்னா கருப்பாயிடும். அதுக்கு பதில் நீங்க விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் வடகம் வந்து கருப்பாகாது. காலையில 7 மணிக்கெல்லாம் வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா உப்பு மஞ்சத்தூளை போட்டு பிசைஞ்சு காய வச்சுட்டேன். இப்ப சாயந்தரம் 6 மணி ஆகுது. இப்ப இதை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு ஒரு நைட்டு ஃபுல்லா ஊற வச்சிடலாம். மறுநாள் காலையில எடுத்து பாத்தீங்கன்னா நல்லா பருப்பெல்லாம் ஊறி இருக்கு. நல்லா ஒரு டைம் பிசைஞ்சு விட்டுட்டு கையில விளக்கெண்ணெய் தடவிட்டு இது போல நல்லா சின்ன சின்ன உருண்டையா உருட்டிடுங்க. இப்ப இது எல்லாத்தையும் ஒரு தட்டுல போட்டுட்டு காஞ்ச மிளகா வச்சு காய வச்சிடுறேன். அமெரிக்கால காக்கா தொல்லை கிடையாது. இப்ப நல்லா காஞ்சிடுச்சு. ரெண்டாம் நாள் சாயந்தரம் எடுத்து இதை நல்லா இது போல பிரஸ் பண்ணிட்டு மூணாம் நாள் காய வச்சிடுங்க. இது போல ஒரு வாரம் ஃபுல்லா நல்லா காய வைங்க வடகத்தை. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம சேவ் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.